பெண்ணீர்மை ஈடழிக்கும் இது தமக்கோர் பெருமையே. விண்வீல மேலாப்பு விரித்தார் போல் மேகங்கான். குயில பார்த்தாலும் தூது விடுவாள், மயில பார்த்தாலும் தூது விடுவாள், ஒரு அஞ்சில பார்த்தாலும் தூது விடுவாள். இந்த வழியாத்தானே போனே திருவேங்கடமுடையான இடத்துல போய் சொன்னேன் என்று தூது விடுறாள். மேகங்களெல்லாம் எப்பொழுதும் மலையை நோக்கி போகும். இந்த மேகங்கள் புரண்டு போகிறத பார்த்து அந்த மேகங்களை பார்த்து தூது விடுறாளாம். நீ சமுத்திரத்துல போய் தண்ணீரை குடிச்சிட்டு குடிச்சிட்டு போய் மலை மேல ஏன் பொழியிற? சமுத்திரத்துல அல்ப ஜலம் தானே இருக்கு. என் கண்ணுல எவ்வளவு ஜலம் இருக்கு தெரியும்? என் கண்ணுலேருந்து சமுத்திரத்தை விட அதிகமான தண்ணீர் கொட்டுற. அழுது அழுது இந்த என்னுடைய கண்ணீரை குடி திருவேங்கடமுடையான் மேல போய் கொட்டு. சமுத்திர ஜலமா இருந்தா ஜில்லுன்னு இருக்கும், கண்ணீர் சூடா இருக்கு. என்ன சூடா இருக்கேன்னு கழிப்பா. உனக்காக ஒரு பெண் அங்க கொண்டு அழுதுன்னு இருக்கிறார், அவளுடைய கண்ணீர் இதுன்னு சொல்லு, அப்பொழுதாவது என் நினைவு அவருக்கு வருதா பார்க்கலாம் அப்படின்னா. மேல இருக்கக்கூடிய அந்த மேகங்கள் இப்படி போகிறத பார்த்தா ஒரு விதானம் கட்டினது போல இருக்கா, அதையே பார்த்துட்டு இருக்கார். அதை பார்ப்பானேங்கிறார் சுவாமி பெரியவாச்சான்கள். நாயகனும் தானுமாய் வெளியோலக்கம் இருக்கைக்கு கட்டின விதானம் போல் அப்படின்னு நினைச்சுண்டாராம். நமக்கு கல்யாணம்னா இப்படித்தான் பந்தல் போடுவா அப்படின்னு நினைச்சிட்டு பாக்குறாங்கிறார் பெரியவாச்சான்கள். திருவேங்கடமுடையானுக்கும் நமக்கும் கல்யாணமானா இப்படித்தானே பந்தல் போடுவா, எதை பார்த்தாலும் அதே ஞாபகமா இருக்கு. நீல மேலாப்பு விரித்தார் போல் மேகங்கால் தென்னீர்வாய் வேங்கடத்தின் திருமாலும் போந்தானே. அவருக்கு இது ஒரு பெருமையா? நான் என்ன அவரை தேடிண்டா போனேன், நான் இருக்கிற இடத்துல வந்து திவ்ய தரிசனம் கொடுத்துட்டு என்னை அழ பண்ணி விட்டு போயிட்டாரு. இது ஒரு பெருமை போல இருக்கு அவர். இனிமேல் எங்களை எப்படி என் உள்ளத்தை கொண்டாரோ என்னை ஏற்றுக்கிறதுக்காக வேண்டிய கிருஷி அவர் செய்ய வேண்டாமோ? நான் ஒரு பொம்மநாட்டி என்ன செய்ய முடியும்? அவர் சங்கல்பிச்சாதானா சத்திய சங்கல்பல் எல்லாம் நடக்கும். நான் செய்யக்கூடியது என்ன சொல்லுவோம்? ஒரு பெண் எப்படி இருக்கணுமோ அப்படிங்கிற ஒரு லட்சணத்தை மறந்து போகும்படியா அடிக்கிறாரே அவர். நான் அடக்க ஒடுக்கமா இருக்க வேண்டாமா? வெக்கத்தை விட்டு நாங்கள்லாம் சுத்வா குணான் புவன சுந்தரா சென்வதாந்தேன்னு லெட்டர் போடுறது அவர் பற்றியும் பேசாம இருக்க. அது அவருக்கு அழகா தத்தஸ்ய சர்வசம்பவே அப்படின்னு அவர் பார்த்து எப்படி வேணாலும் செய்யட்டும் அப்படின்னு இருக்கிறதானே எங்களுக்கு அழகு. பொறுத்து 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 பார்த்து பார்த்து ஒன்னும் அவராவது கிருஷி பண்ணணும், இல்ல நாங்களாவது கிருஷி பண்ணணும். அவர் முயற்சிப்பார், அவர் கைவிட மாட்டார், அவர் முயற்சிப்பார், அவர் கைவிட மாட்டார். பொறுத்து பார்த்து கடைசியில அந்த பொறுமை இழந்து நாங்களும் நாங்களே முயற்சிக்கிறாப்புல யா பலாத்கிருத்திய புந்தேன்னு ஒரு மாலையை போட்டுன்னு கேட்டு நாங்களா அவர் கழுத்துல போடுறோம், நாங்களா வெக்கத்தை விட்டு புவனசுந்தரன் அவருக்குன்னு எழுதுறோம். இப்படி பண்றாரே தவிர, ஆனா அவர் ஏன் அவ்வளவு சுலபமா எங்கள் விஷயத்துல இருக்கக்கூடாது? இல்ல வராமையே இருக்கணும், வந்து அழ விடாம இருக்கணும். வந்து இப்படி அழ விட்டுடு பெண் நீர்மை எங்களுக்கு உள்ள ஒரு நீர்மையை மாற்றி விடுறாரே அவர். பெண் நீர்மை ஈடழிக்கும் இது தமக்கோ பெருமையே.
இப்படி கண்ணீர் வச்சிருக்கிறாள் பத்மாவதி. அவர் போயிட்டார் இல்லையா, நேர போய் ஆத்துல இறங்கினார். தன்னுடைய பூஷணங்கள்லாம் கழட்டி வச்சார். வில்ல ஒரு ஓரத்துல வச்சார். அம்புரா தோணியை கழட்டினார். போய் ஒரு படுக்கையில போய் அப்படியே படுத்து சாயங்கால திருவாராதனங்கள்லாம் ஒண்ணும் ஏத்துக்கலையா, பூஜைக்கு போகலையா, ஏத்துக்கலையா, பக்தாளுக்கெல்லாம் பேசலையா, பெருமூச்சு விட்டுன்னு படுத்துருக்கிறார். பிறண்டு பிறண்டு படுத்துக்கிறார். ராத்திரி குழந்தைக்கு பால் கொடுப்பார் வகுள மாளிகை. அவதான் யசோதா பிராட்டி. பூர்வ அவதாரத்துல யசோதையா இருந்தவள். வெங்கடேச மகாத்மியம் சொல்றது, பகவான் கல்யாணம் பண்ணிக்கல. நந்தகோகுலத்துல இருக்கும்போது பத்து வயசு குழந்தையா இருந்தா அப்புறம் அக்ரூரர் வந்தார், ஓடி போயிட்டான். ருக்மிணி பிராட்டிய கல்யாணம் பண்ண பொழுது தேவகி அம்மா தான் பார்த்தா. ஒரு தாயாருக்கு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அந்த யசோதா பிராட்டிக்கு கடைசி வரையிலும் அந்த குறை இருந்தது. வளர்த்தோமே தவிர குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கலையே அப்படின்னு யசோதா பிராட்டிக்கு அந்த குறை இருந்தது. பகவான் சொன்னானா, அம்மா உனக்கு அடுத்த அவதாரத்துல கல்யாணம் பண்ணி காட்டுறேன். அந்த யசோதா இங்க வகுலா வகுல மாளிகை அப்படிங்கிற பெயரோட வந்து கண்ணபிரான லாலனை பண்ண பகவான் அதே கண்ணனே இங்க ஸ்ரீனிவாசனா வந்து திருக்கல்யாணம் இப்ப பண்ணிக்கிறதே வகுல மாளிகைக்காக. அவ பார்த்து சந்தோஷப்படணும், அவளுக்கு ஒரு மாட்டு பெண் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். முகுர் முகுர் நிஸ்வசிதி ஸ்வயஞ்ச சிந்தாகுலோ முஞ்சதி பாஷ்ப பிந்தூனி நித்ராம் நலேபேன ச போஜனஞ்சே. சாப்பிடவும் இல்லை, தூங்கவும் இல்லை, படுக்கையிலேயே பிறண்டு கிடக்கக்கூடிய பகவான் பக்கத்துல தாயாராகிய வகுள மாளிகை பால் காய்ச்சி எடுத்துக்கொண்டு பழம் எடுத்துக்கொண்டு வாத்சல்யத்தோடு கிட்டக வந்து கண்ணை மூடின்னு படுத்துருக்கிறான். ஆனா தூங்கல, சாப்பிடவும் இல்லை, பேசவும் இல்லை. காட்டுல எங்கேயாவது வேட்டையாடி போயிட்டு வந்தா வரும்போதே அம்மா அப்படின்ட்டு வருவான். கிட்டக வந்து வெங்கடேஷ் ஏன்பா எழுப்புறா, அடுத்து இருக்கலாம். கிம் சிந்தையா கிரஸ்தமனானிதாந்தம் சுவாசஞ்ச தீர்க்கம் விதலோஷே பாலா. குழந்தை ஏன்பா பெருமூச்சு விடுற, ஏன் சாப்பிடலையா, பாலையாவது குடி, என்ன உடம்பு சரியில்லையா? இல்லம்மா. ஏன் என்ன உனக்கு என்ன குறை சொல்? நான் இன்னைக்கு காட்டுக்கு வேட்டையாட போனேம்மா, அங்க ஒரு நந்தவனம், அதுல ஆகாசராஜனுடைய பொண்ணா, அவளுக்கு பேர் தெரியல, பத்மானு கூப்பிட்டா. அந்த பொண்ணு பார்த்ததுல இருந்து என்னுடைய மனசு எனக்கு வசமா இல்லை. அப்படியா? தாமேவ நூனம் ஸ்வயமேவ கத்வா. அக்கா நீ வருத்தப்படாத, நான் நாளைக்கு நேர போய் அந்த பொண்ணையே விசாரிச்சுன்னு வரேன், அவ அப்பா ராஜாவையே விசாரிச்சுன்னு வரேன். என்னம்மா இப்படி அசடு மாதிரி சொல்ற? ஏன்னா நீ ஒரு எடைச்சி நான் ஒரு எடைய பையன், அந்த அரண்மனைக்குள்ள போகவே முடியாதும்மா. நம்மெல்லாம் பெரிய ராஜகுமாரியாவோ, இந்த தேசத்துக்கே ராஜாவா, நீங்க ஏதோ ஒரு எடைச்சி போனேன்னா உள்ள விடுவாளா? அகந்து கோபகா கில தே குமாரகா. நானும் எடைய சிறுமன். பத்மாவதி சா கலு ராஜபுத்ரி, அவளோ ராஜகுமாரி. நாம் எப்படி அவளுடைய நம்முடைய சம்பந்தத்தை, என் சம்பந்தத்தை ராஜா எப்படி ஏற்றுப்பார்? ஒரு ராஜகுமாரனா பார்த்துதானே கொடுப்பார், ஒரு இடையனுக்கா தன்னுடைய பெண்ணை கொடுப்பார். பேசாம இரு, நான் நாளைக்கு ஒரு கொரத்தி மாதிரி வேஷம் போட்டுக்கிறேன், குறி சொல்றவ மாதிரி. குறி சொல்றவாள் வந்தவாளுக்கு மட்டும்தான் எங்கேயுமே வரவேற்பு உண்டு. குறி சொல்றவான்னு வந்துட்டான்னா யாரும் கதவை திறந்து உள்ள வாமா வான்னு கூப்பிடுவா. ஆகாசராஜனோ மகாராணியோ என்ன கூப்பிடாப்புல பண்ணி விடுறேன், முள்ள கிட்ட போய் அவ அந்தரங்க என்னதான்னு தெரிஞ்சுட்டு வரேன். அப்படி பண்ணு பகவானு சொல். பாலை வாங்கி மடக்க மடக்குன்னு குடிச்சுட்டான். பகவான் நித்ர கொள்ள உடனே இவள் பிளான் போட ஆரம்பிச்சுட்டான். கொரத்தி வேஷத்துக்கு இடைச்சிதானே அவ, கொரத்தி வேஷத்துக்கு என்னென்ன சாமா வேணுமோ அதெல்லாம் ராத்திரியே சேகரிச்சுண்டா. காலமே கொரத்தி வேஷம் போட்டு ஒரு கூட ஒண்ணு கையில எடுத்துக்கொண்டு, குறி பார்க்கிற கோல் ஒண்ணு கையில எடுத்துக்கொண்டு, தலைய கொண்ட போட்டுக்கொண்டு பிராத புளிந்தீவ கதாகவே புறப்பட்டு அங்கேருந்து வராளாம். இப்படி வந்ததுமே பதப்பிரபாதே கிருபையைவ தாத்ரி ஜகாம ராஜ்யோ புவ பவனம் புளிந்தி. கவலைப்பட்டிருக்கிறாள் வகுள மாளிகை தரணி தேவி. குழந்தைக்கு ஏன் இப்படி இருக்கு? ஏதாவது பூத சேஷ்டையா, இல்ல கிரக பலன் சரியா இல்லையா, இல்ல யாராவது பார்வ தோஷமா, இல்ல குல தெய்வத்தினுடைய கோபமா, இப்படி ஒரு வியாதி மாதிரி வந்துடுத்து. அழகா இருந்த குழந்தை இப்படி போயிட்டாளே, யாரு எனக்கு சொல்ல போறா, யாரு கேட்டாலும் ஒண்ணும் சொல்ல தெரியலையே அப்படின்னு கவலைப்பட்டிருக்கிறாள். எப்பொழுதும் இவள் இருத்து என் நினைந்திருந்தாயின்னு தாயாருக்கு தானே கவலை. இப்படி கவலைப்பட்டு வருத்தப்பட்டிருக்கிறாள். திடீர்னு இந்த குரத்தி வந்து சேர்றத பார்த்துட்டாள் மாடியில இருந்து. இவள் ஏதாவது ஜோசியம் சொல்லுவளோ பார்க்கலாம் என்று நினைச்சு தன் சேடிமார்களை விட்டு அந்த அம்மாளை கூப்பிட்டு உள்ள வந்து சேர்ந்தாள் குரத்தி. அவளை பார்த்து சொன்னால், எப்போதும் இது அழறதுமா, சந்தோஷமா இருந்தா, கெட்டிக்காரியா இருந்தா, வீணை வாசிப்போம், நன்னா படிப்போ, குதூகலமா இருப்போம், எல்லாத்தையும் விட்டுட்டு ஆகாரம் கிடையாது, ராத்திரி பூரா திணறி அழகரா பெருமூச்சு விடுறா, என்னவோ தெரியல, என்ன வியாதியா இல்ல கிரக சேஷ்டையா, குழந்தைக்கு ஆரோக்கியம் உண்டாக்கி கல்யாணம் ஆகுமா, நீதான் பார்த்து சொல்ல. உடனே அந்த குரத்தி சொல்றாள், நாயம் ஹி ரோகோ நச்ச பூத சேஷ்டா தாபஜ்வரோவா நச்ச பித்த கோபஹ கன்யா தவேயம் கலு காபபான சம்பீடிதா ரோதிதி பிருச்சேதாஞ்சகிகே. அம்மா உனக்கு தெரியலையா, இது இவளுக்கு ரோகம் இல்லை, இது பூத சேஷ்டையும் இல்லை, தாபஜ்வரமும் இல்லை, பித்தமும் இல்லை, இவளுக்கு ஹிருதயத்துல ஏதோ ஒரு ஆசை வச்சுண்டு அதை வெளியில சொல்லாம திணறின்னு இருக்கிறா. நீ ஏன் கேளு அவள் என்ன நடந்தது, ஏன் இப்படி இருக்க அப்படின்னு கேளு, சொல்ல பயப்படுறா, நீ பதமா கேளு சொல்லிடுவோம். ஏமா அப்படி சொல்றாளே அவ, என்னம்மா நடந்தது நீதான் சொல்லேமா. பத்மாவதி துவம் மம கன்யகாசி, நீ என் பொண்ணு தானே, நான் உனக்கு அம்மா தானே, எனக்கு நீ பயப்படுவானே, உன் ஹிருதயத்துல என்ன ஆசை, என்ன ஆசையினால மனோவியாதி பிடிச்சு நிற்கிற. பத்மாவதி சொல்றாள், தஸ்மின் தினே அந்த ஒரு நாள் நாங்கள் சாயங்காலம் நந்தவனத்துக்கு போனோமா, வசந்த காலே மயி சாயமம்பே எதிர்ச்சயா திருஷ்டிபதம் ஜகாபே கஷ்டித் குமாரஹா துரகாதிரூடஹா. அந்த ஒரு நாள் ஒருத்தர் வந்தார், குதிரை மேல வந்து எவ்வளவு அழகா இறங்கினார், எவ்வளவு அழகா இருந்தார். சாமோ யுவா மன்மத மோகனாங்கஹா, மன்மதனே பார்த்தா கூட மயங்கி போயிடுவான். பீதாம்பரகா பத்மதனாயதாட்சா, தக தகன் கோடி சூரிய பிரகாசமான பீதாம்பரம் உடுத்தி கொண்டிருந்தார். தாமரை போல இருந்தது அவருடைய கண்கள். ததா பிரபிருத்தியம், அவரை பார்த்த உடனே எனக்கு ஒரு மூர்ச்சை வந்துடுச்சு. என்னை எப்படியோ சமாதானம் பண்ணி தோழிகள்லாம் அழைச்சுன்னு வந்தா, அன்னைக்கு தோழிகளே உங்ககிட்ட சொன்னாலே அந்த முதற்கொண்டு எனக்கு மயக்கமாவே இருக்கு, இன்னும் தெரியல அந்த மயக்கம். அவரை பார்த்தது கொண்டு எனக்கு அவரையே அடைஞ்சிடணும் போல தோணுகிறது. என்ன இப்படி சொல்ற, என்னுடைய பொண்ணு இல்லையா, நீ நல்ல குலத்துல பிறந்திருக்க, வரவா போறவாளை பார்த்து விட்டு அவர் பின்னாடி போகணும்னு சொல்லலாமா? நம்ம குல கௌரவம் என்ன, அப்பாவுக்கு தெரிஞ்சா எவ்வளவு கோபிச்சுப்ப, குழந்தைகளான உங்களை தோட்டத்துக்கு விளையாட அனுப்பிச்சோமே தவிர அவரையும் இவரையும் பாக்கிறதுக்கு அனுப்பலையே. நீ சமத்துதான், நீ நல்லவதான், உன்னை எவனோ வந்து கெடுத்திருக்கிறான் உன் புத்திய, குனிஞ்ச தலை நிமிர மாட்டிய நீ, அப்பா கூட்டா கூட வெக்கப்படுகிய, உன்னை எவன் என்ன பண்ணி தொலைச்சான். கச்சனாகத்திய எதிர்ச்சைவ விமோகயாமாச வெளியில நாலு பேருக்கு தெரிஞ்சா இது பரிகாச பாத்திரமான்னா ஆகும். நான் தான் உங்க அப்பாட்டுக்கு இதை எப்படி சொல்லுவேன்? குரத்தி சொல்றாள், ராஜ்ஞி துவமேவ பதமா விஷீர். அம்மா நீ வருத்தப்படாதீங்கம்மா, என்ன கேளுங்கம்மா, குறி சொல்றதுக்காக நான் வந்திருக்கேன். அவர் யாரோ எவனோ அப்படின்னு நினைக்காதீங்க, யாரோ எவனோ வரல. பின்ன விருஷாச்சலே மகா குல தெய்வமஸ்தி ததேவ திருஷ்டி பதம் கதம் தோ. திருப்பதி மலையில நம்முடைய குலதெய்வம் இருக்கு இல்லையா, அது இப்படி சில சமயம் சில பேர் கண்ண தெம்பிடும். அது மாதிரி உன் பொண்ணு கண்ண தெம்பிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து பக்தி பிரவாகத்தினால இருக்கிற நிலை. நான் போய் அந்த பெருமாளை பிரார்த்திச்சுக்கிறேன், உன் குழந்தை க்ஷேமமா இருப்ப, வருத்தப்படாதே என்று சமாதானப்படுத்தி விட்டு குரத்தி கிளம்பி போயிட்டு நடந்த விஷயங்கள்லாம் ராஜாவும் தெரிஞ்சுட்டு இருக்கான். ராஜாவுக்கும் புரியல, கவலைப்பட்டு இருக்கிறான். ராணி விஷயங்கள்லாம் சொல்லிவிட்டார், எல்லா விஷயங்களையும் சொல்லிவிட்டார். ராஜா வந்து குல தெய்வமாவது கண்ணுக்கு தெரியவாவது, யாரோ ஒரு ராஜகுமாரன் வந்திருக்கான், வேட்டையாட வந்திருப்பான், உன் பொண்ணு ஏன் பார்த்ததோ, உன் பொண்ணை அடக்கி வச்சுக்கோ, உன் பொண்ணை அடக்கிறதுக்கு உனக்கு துப்பு இல்லை அப்படின்னு ராஜா மனைவியை கண்டிச்சு விட்டான். ஆனா பகவான் கிட்ட போய் வகுள மாளிகை விஷயத்தை சொன்னால், அப்பா நீ படுற பாடே எனக்கு ஆச்சரியமா இருந்தது, நீ ஆயிரத்துல ஒண்ணு படல, அந்த குழந்தை படுற பாடு, அவ அம்மா படுற பாடு எல்லாத்தையும் பார்த்து வந்துட்டேன், ஒரு ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்கிறேன், நம்முடைய குல தெய்வம் காப்பாத்தும்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன், நீ வந்து என்ன ஏற்பாடு செய்யணுமோ செய், நீ சத்திய சங்கல்பம், நீ சங்கல்பிச்சியானா எதுவும் நடக்கும், அந்த குழந்தையை நீ தானே ஒரு நல்ல ரிஷியை அனுப்பிச்சு உனக்குன்னு நீயே சுயமா வரிச்சியானா அவ கொடுத்துடுவா, உன் ஆக்ஞைய மீறத்துக்கு யாரால முடியும், நீ அது மாதிரி நீ கிருஷி பண்ணு, நீ முயற்சி. அப்படி சொன்னதும் உடனே பகவான் சுகபிரம்ம ரிஷியை நினைச்சார். எதுல தோன்றிவிட்டார் சுகபிரம்ம ரிஷி. பகவான் சுகதேவரை பார்த்து ஆக்ஞாபிக்கிறான், நீ சீக்கிரமாக ஆகாசராஜனுடைய அரண்மனைக்கு போய் அரசனை பார்த்து நம்முடைய பக்தனாகிய தொண்டமான் சக்கரவர்த்தி குலத்துல பிறந்திருக்கக்கூடிய கன்னிகை எனக்கு வேணும், ஸ்ரீனிவாசனே அந்த கன்னிகை விவாகம் பண்ணிக்க ஆசைப்படுறார் அப்படின்னு அரசனுக்கு தெரியும் அப்படின்னு வரப்பிரேஷனம்னு பெயர் இந்த கிரியை சாஸ்திரத்திலேயே சொல்லப்படுறது. அதை பெருமாள் பண்றார். சுகமுனிவர் நேர ஆகாசராஜன் இடத்துல வரார். ஆகாசராஜன் சந்தோஷமாக வரவேற்கிறான். அவருக்கு அர்க்ய பாத்தியம் கொடுத்து சுவாகதம் சொல்லி, அகோ கிருதார்த்தோஸ்மி ஜகத்குரோ தேயே சமாகமேனாத்ரே சுதுர்லபேன ஹிருஷ்யந்தி நூனம் குலதேவதாஸ்தே திருப்யந்தி சர்வே பிதர.